பிரபல நடிகர் ஸ்ரீகாந்தின் வீடு இதுதான். வீட்டின் வெளியே நிற்கும் இந்த இரண்டு கார்களும் கூட அவரது குடும்ப கார்கள்தான். தெலுங்கு சினிமா துறையில் தன்னுடைய பெயரை Shri Ram என்று வைத்துக் கொண்டிருக்கிறார். தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே Srikanth என்று ஒரு நடிகர் இருப்பதால் அங்கு தன்னுடைய பெயரை Shri Ram என்று வைத்துக் கொண்டார். இவரது தந்தை சித்தூரை சேர்ந்தவர், தாயார் கும்பகோணத்தை சேர்ந்தவர். ஸ்ரீகாந்தின் தந்தை ஸ்டேட் பேங்கில் பணியாற்றியவர். Srikanth பிறந்தது சென்னையாக இருந்தாலும் வளர்ந்தது ஹைதராபாத்தில். ஸ்ரீகாந்துக்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவர் அமெரிக்காவில் இருந்தார். டெங்கு காய்ச்சல் காரணமாக அவர் மறைந்து விட்டார். ஸ்ரீகாந்துக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. மனைவி பெயர் வந்தனா. ஸ்ரீகாந்துக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். Srikanth ஒரு பேட்டியில் தான் ஒரு பிராமணர் என்று கூறியிருந்தார். தான் ஒரு பிராமணராக இருந்தாலும் இறைச்சி சாப்பிடுவதாகவும் கூறியிருந்தார். Srikanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலேயே நடிப்பு துறையில் அறிமுகமாகிவிட்டார். அதாவது கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான ஜன்னல் என்ற சீரியலில் அவர் நடிக்க தொடங்கினார். அதன் பின்புதான் சினிமாவுக்கு வந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான ரோஜா கூட்டம் என்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். ரோஜா கூட்டம்தான் ஸ்ரீகாந்தின் முதல் திரைப்படம். ஸ்ரீகாந்தின் மகனும் மகளும் அவரது தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டார்கள். ஸ்ரீகாந்தின் குடும்ப புகைப்படங்களை தொடர்ந்து பார்க்கலாம். சினிமாவில் சேர்வதற்கு முன்பாக மிஷ்கின் மற்றும் வெற்றிமாறன் போன்ற டைரக்டர்களிடம் இவர் நடிப்பு பயிற்சி பெற்றது குறிப்பிடத்தக்கது. டுவெல் பி படத்தில் முதன் முதலில் ஹீரோவாக தேர்வு செய்யப்பட்டவர் Srikanth தான். பின்னர் ஷாமுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்துவிட்டது. அதே போல காதல் வைரஸ் என்ற படத்திலும் முதன் முதலில் Srikanth தான் புக் செய்யப்பட்டார் ஹீரோவாக. அந்த படத்திலிருந்தும் Srikanth மாற்றப்பட்டு ரிச்சர்ட் ஹீரோவாக நடிக்க வைக்கப்பட்டார். நடிகர் Srikanth தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் தோராயமாக எழுபது படங்கள் நடித்திருக்கிறார். Srikanth மிக நல்லவர், அருமையான மனிதர் என்று பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொல்கிறார்கள். Srikanth மட்டுமல்ல, அவரது குடும்பத்தினர் அனைவருமே நல்ல குணம் படைத்தவர்கள், அன்பானவர்கள் என்று பக்கத்து வீட்டார் சொல்கிறார்கள்.